இந்த வீடியோவில் 10 விடுகதைகள் கேட்கப்படும். ஒவ்வொரு விடுகதைக்கும் 10 வினாடிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 10 வினாடிகளின் முடிவில் அதற்கான விடை உங்களுக்கே தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன? நிழல். 4 கால்கள் உள்ளவன், 2 கைகள் உள்ளவன், உட்கார்ந்து கொண்டு இருப்பான், உட்கார இடம் கொடுப்பான், அவன் யார்? நாற்காலி. சட்டையை கழற்றினால் சத்துணவு, அது என்ன? வாழைப்பழம். ஒரு குகை 32 வீரர்கள், ஒரு நாகம், அது என்ன? பாய். கையில்லாமல் நீந்துவான், காலில்லாமல் ஓடுவான், அவன் யார்? படகு. முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் குடியிருக்கும் கூடு கட்ட தெரியாது, குரலில் இனிமையுண்டு சங்கீதம் தெரியாது, அது என்ன? குயில். அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி, பாதி நாள் குறைவாள் பாதி நாள் வளர்வாள், அது என்ன?
நிலா. பார்க்க அழகு, பாம்புக்கு எதிரி, அது என்ன? மயில். அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்ன? கோலம். 1000 பேர் அணிவகுத்தாலும் ஆரவாரம் இராது, அவர்கள் யார்? எறும்பு கூட்டம்.